கல்யாண கனவு புத்தம் புதிய மெகா மெகா தொடர். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். மறக்காம லைக் பண்ணிட்டு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு உங்களை சின்ன கருத்தை தெரிவிச்சுட்டு போங்க. கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட பேசணும். உங்ககிட்ட தான் பேசணும். சொல்லிக்கிட்டே இருக்க போய்கிட்டே இருக்கீங்க. பேசணும் சொல்றேன்ல, பேசணும். உங்ககிட்ட தான் பேசணும். நில்லுங்க.
ம்.
ஏன் என்கிட்ட அப்படி பேசுனீங்க? உங்களை தான் கேக்குறேன். எதுக்குமே வாய் திறக்கிறது இல்ல. நீங்க கல்யாணத்தை நிப்பாட்ட போறீங்களா? அப்ப ரேச்சல் நிலைமை? இங்க பாருங்க, நீங்க கல்யாணத்தை நிப்பாட்டினா பல பிரச்சனை வரும். நீங்க எதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள திருந்துற மாதிரியே இல்ல. சரி, அப்ப எதுக்கு ரேச்சல பொண்ணு பார்க்கணும்? எதுக்கு அவளை பாத்தீங்க? இப்ப அவ உங்களே நினைச்சிட்டு இருக்கால. சொல்லிக்கிட்டே இருக்க போய்கிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா இல்லையா?
ம், சொல்லு.
இப்ப எதுக்கு கல்யாணத்தை நிப்பாட்டுறது கல்யாணீங்க? இங்க பாருங்க, உங்களுக்கும் ரேச்சலுக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணும். இப்படிதான் ஏமாத்திட்டு அழுவீங்களா நீங்க? நீங்க திருந்தவே மாட்டீங்கல்ல? உங்க அம்மா உங்களை பெத்தவங்களோ இல்லன்னா மனசாட்சியே இல்ல. நீ என்ன மனுஷனே என்ன? கூட அக்காவோ தங்கச்சோ பிறந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். கல்யாணம் நின்னு அந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகும்னு. அதான் இந்த மரமண்டைக்கு ஒண்ணும் கிடையாது. இங்க பாருங்க, நீங்க கல்யாணத்தை நிப்பாட்டினீங்கன்னா பல பிரச்சனை வரும். ஏன் திடீர்னு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்கலன்னு ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க, ரேச்சலை பத்தி தப்பு தப்பா சொல்லுவாங்க. எதுக்கு திடீர்னு மாப்பிள்ளை கல்யாணத்தை நிப்பாட்டிட்டானே உங்களை பத்தி அலசி ஆராய்வாங்க. அப்படி ஆராயும் போது நீங்க என்கிட்ட நடந்தது வெளியில வந்துட்டுனா, அன்னைக்கு ஜபா பாத்திருந்த மாதிரி வேற யாராவது பாத்திருந்தா? நான் உன்கிட்ட சொன்ன நீ நம்பலல, இப்ப கண்ணால பாத்தியா? இவங்க ரெண்டு தான் லவ் பண்றாங்களோ? ஆமா, இவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்றாங்க. அன்னைக்கு கிளாஸ் ரூம்ல வந்து இந்த உட்கார்ந்திருக்காரு இவரு, இசை உதட்டோட உதட்ட வச்சு கிஸ் பண்ணிட்டாரு. நாங்கெல்லாம் பார்த்தோம். எல்லாத்தையும் வெளியில கொண்டு வந்துருவாங்க. போச்சுது, எல்லாம் போச்சுது, எல்லாம் உங்களாலதான். நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா எனக்கு ஒண்ணு பிடிக்கலன்னு ரேச்சல்ட்ட சொல்றத நினைச்சு சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க. அதனால எவ்வளவு பிரச்சனை வரும். ஒழுங்கு மரியாதையா கல்யாணம் பண்ணிருங்க சொல்லிட்டேன். அப்ப எதுக்கு அவளை பொண்ணு பார்க்க வந்தீங்களா? இந்த பசி அளவு நம்ம வந்து நின்னா வரவே வராது பாத்துக்கங்க. மரியாதையா சொல்லிட்டேன், ஒழுங்கு கல்யாணம் பண்ணிருங்க. இந்த புருஷன் சண்டை மட்டும் எங்க போனாலும் விடாது போலுக்குக்கா. ஆமா, இப்ப அடிச்சுக்கிட்டா பாரு கொஞ்சம் அவன். இதான் புருஷன் சண்டை.
இங்க பாருங்க, நான் அதிகமா பேச முடியாது. நான் சொல்றத சொல்லிட்டு போயிருந்தேன். ஒழுங்கா ரேச்சல் கட்ட தாலி கட்டுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க. என்னம்மா புருஷனை மிரட்டுறா? அவனும் கல்லுமொழி மங்க மாதிரி அமக்கிற மாதிரி உட்கார்ந்திருக்கான் திட்ட வாங்கிக்கிட்டு. இப்ப பையன் இப்படி தானக்கா இருக்கானுவே. இந்த கிளி கிளிக்க அவன் பாட்டுல அமைதியில இருக்கானே. கல்யாணத்தை மட்டும் நிப்பட்டு நீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. பாருங்க, நிச்சயதார்த்தத்தை பண்றீங்க, கல்யாணத்தை முடிக்கிறீங்க. உங்களே என்ன பத்தி ஏதாவது வெளியில பேசுனாங்க உசுரோட நான் இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். இந்த பத்தாம் நம்பர் பஸ் போயிட்டா உங்க பஞ்சாரி கோவப்பட்டுட்டு போறாவ.
தெரியாது.
இங்க போயிடாம போய் கூப்பிடுங்க. பூசை மணிஞ்சு நாலு செவத்துக்குள்ள இருக்கணும். இப்படி பொது இடத்துல வந்தா இங்க பஸ் வந்தா தெரியலக்கா, நம்ம நடந்தே போயிருவோமா? ஆமா, இதுக்கப்புறம் என்ன நடந்து போவாங்க. ஏன் நெல்லுக்கா ஏன் வரசுல போய்கிட்டு இருக்கியே? ஏ தம்பி, உன் பஞ்சாரி கோவப்பட்டுட்டு போதே, என்ன ஏதுன்னு பாரு. ஏக்கா நில்லுங்கக்கா.
நீ புத்தகம் எப்போதும் நெஞ்சில் மூடி வாசிப்பேன். நீ தலையணை கையோடு கட்டி கொண்டு யோசிப்பேன். நீதானே மேஜை நான் சாய்ந்து கொள்ளுவேன். நீதானே ஜன்னல் நான் காற்று வாங்குவேன். உன்னோடு ஆராதனை ஆராதனை தேடல்கள் தீராதடி. தேகம் தேகம் ஓவியா உன் வார பார்வை என்னை தீண்டுமா? ஓவியா என் வாசை வந்து உன்னை தூண்டுமா?
அப்பா, நான் இவ்வளவு சொல்லி நீ அந்த பொண்ணுகிட்ட போய் பேசல. ஏ டேவிட், சொந்தக்காரங்க எல்லாம் வேன்ல ஏறியாச்சு, கிளம்புங்க, நேரம் ஆகுது. அங்க பொண்ணு வீட்டுல இருந்து போனுக்கு மேல போனு. கரெக்டா ஐயர் பத்து மணிக்கு வந்துருவாரா? பத்து மணிக்கு மாலை மாத்தணும், சீக்கிரம் வாங்க. டேவிட், மத்த சாமான் ஏத்து, நீ எங்க நின்னுட்டு இருக்க? நான் கிளம்பிட்டேன். ஏ மணி ஒன்பது மணி ஆகுதா? ஏ ஐயருக்கு பத்தரைக்கு சோஸ்திர கூட்டமா அங்க போகணும். அதுக்குள்ள நிச்சயத்தை முடிக்கணும். பத்து மணிக்கு போனாதான் பைப்பு மாத்தி மாலையெல்லாம் மாத்த முடியும். சீக்கிரம் கிளம்புங்க. கிங்ஸ்லே அப்பா, நான் ஐயர் ஜோம்னுக்கு வராங்களா? ஜோம்னு கார்ல ஏறினா? சரிங்கப்பா.
எங்க ஐயர் வேலை வந்துட்டாவளா?
ஆ வந்துட்டு இருக்காங்களா? ஜோம்னு கார்ல ஏற வேண்டியதா.
ஆ சரிங்க சரிங்க.
ஏ பொண்ணுக்குள்ள சேல மோதிரம் எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
எங்க எல்லாம் எடுத்து கார்ல கொண்டு வச்சாச்சுங்க. நான் ஐயர் வேலை வந்து ஜோம் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
மாலை எடுத்து வச்சாச்சா?
ஐயோ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஏ டேவிட், நீ எல்லாம் மச மச நின்னுட்டு இருக்க, கிளம்புங்களே.
சரிங்கம்மா.
ஏ ஒரு பிள்ளைகளுக்கு பொறுப்பு இல்லையே. கிங்ஸ்லி புள்ளைய அசந்தால இருக்கான்.
அம்மா, கல்யாணம் அப்படிதான் பிள்ளை இருக்கும். நீ வா, நேரம் ஆகுது.
எங்க மருமகளுக்கு போட வேண்டிய காப்பு எடுத்து வச்சிட்டீங்களா?
ஏன் வாங்கிட்டு தந்த?
இருங்க, நான் அந்த பையனை வச்சு நினைக்க மறந்து போச்சு. இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி, நான் தாரவையில பார்த்துட்டு வரேன். சரிங்கப்பா.
கிங்ஸ்லின், வாழ்க்கையோட விளையாடாத. இந்த சந்தர்ப்பத்தை விட்டுனா அப்புறம் உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. வேண்டாம் கிங்ஸ்லின், நீ அந்த பொண்ணு கூட வாழ்ந்துக்கிட மாட்ட. உன்னை பார்த்தாலே எனக்கு தோணுது, இத்தனை வருஷத்துல உன்னை உன்னை இப்படி பார்த்ததே இல்ல. மொத திருப்ப உன் கல்யாணம் நிக்கும் போது கூட நீ பாட்டுல அரட்டை அடிச்சு நின்னடா. உன் முகத்துல கொஞ்சம் கூட கவலை தெரியல. ஆனா இப்போ நீ நீயாவே இல்ல. இப்ப கூட ஒண்ணும் ஆகல. இப்பவே உங்க அப்பா கிட்ட சொல்லனா நிச்சயத்தை எப்படியா நிப்பாட்டிடலாம். நிப்பாட்டி என்ன கிங்ஸ், அப்போ நீ முழு மனசதான் சம்மதிச்சிருக்கியா? கிங்ஸ், நீ நீயா இல்ல சொன்னா கேளு. வாடா, நேரம் ஆகுது. இல்லையே, கிங்ஸ்லின் இப்படி இருக்கவே மாட்டான். இவன் எப்படி சுத்திக்கிட்டு இருந்தவன். இவன் அத்தை பொண்ணுல ஏமாத்துற அன்னைக்கு கூட என்ன அழகா தண்ணி அடிச்சுட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு எப்படி இருந்தான். இல்ல, இவன் இவனாவே இல்லையே. சரி, என்னைக்கு போலா போன அந்த இசைய பார்த்தானோ அதுக்கப்புறம் தான் இவன் இப்படி ஆயிட்டான். எப்படியோ இவன் நல்லா இருந்தா போதும்.
நானே எப்போதும் எந்தன் கண்களில் வாழ்கின்றாய், அழுகின்றேன் இப்போது நீ என் கண்ணீராகின்றாய். கோலம் கலைந்ததே, புது சோகம் பிறந்ததே, நீ இல்லாத வாழ்வு இங்கு காணல்தான். இதயமே இதயமே, உன் மௌனம் என்னை கொல்லுதே இதயமே.
கிங்ஸின், உன்னை கூப்பிட்டுட்டாங்க, சீக்கிரம் வருவியா? ஆ கிளம்பிட்டா. சென்ட் அடிக்கணும், அடிச்சுட்டு வரேன். டேய், எனக்கு ஒரு சஃபாரி எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் ஐயோ நினைச்சிட்டேன். டேய், என் பிளேஸ் எங்கடா? எல்லாமே உன் டேபிள்ல தான் இருக்கு கிங்ஸ்லின். ஆ சரி சரி, நான் எடுத்துக்கிட்டேன், நீ கிளம்பு. ஆ சரி. என் கிங்ஸ்லின் எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாது. உள்ளுக்குள்ள அழுறேன்னு நினைச்சேன், உன் கண்ணீர் வெளியிலையும் வந்துட்டு. எப்படிடா நீ சந்தோஷமா வாழ போற?
ரேச்சல் சூப்பரா இருக்கால. அவளுக்கு என்ன பொம்மை தானே இருப்பா. நல்லா பேசிட்டல, நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிட்டேன். இங்க பாரு, நிச்சயத்தை நடக்கு, அதுல இருந்து உனக்கு தெரியலையா? இனி எந்த டென்ஷன் வேண்டாம்டி, எல்லாம் பக்கா முடிச்சிட்டேன். எனக்கு நைட்டு தான் தூக்கமே வரல தெரியுமா? இந்த நிச்சயத்தை வேலையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எனக்கு நேரத்தே தெரியும் இன்னைக்கு நிச்சயத்தை நடக்கும்னு. உன் முரட்டு தைரியத்தை நான் பாராட்டுறேன் டி. என் மருமகா என்ன அழகா இருக்கா.
என்ன கிங்ஸ்லின் வந்துட்டானா என்ன?
அத்தி, அவன் இன்னும் வரலையா? அவன் வந்தாதானே எனக்கு நிம்மதியா இருக்கும். எங்க செண்டு கிண்டு அடிச்சிட்டு நின்னா இப்ப வருவான். பாத்தியா, மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஆமா, செண்டு கிண்டு அடிச்சிட்டு இருக்காரா.
சம்மந்தி, ஐயர் வந்துட்டாரு, நிச்சயத்தை ஆரம்பிச்சிருவோமா? ஆமா, இன்னும் ஏன் நேரத்தை கட்டிட்டு நம்ம ஆரம்பிச்சிருவோம். மாப்பிள்ளை வர சொல்லுங்க. கிங்ஸ்லி, ஏ டேவிட், கிங்ஸ்லி வர சொல்லு. ஆ சரிங்க ஐயா. அவன் ஃப்ரெண்ட்ஸோட நின்னுட்டு இருந்தான், அதான். இல்ல இல்ல, மித வரட்டும். வந்த உடனே ஐயர் வந்தோடனே பைபிள் எல்லாம் மாத்திடுவான். ஆ சரிங்க சம்மந்தி.
எங்க ஐயர் வந்துட்டாரு, நிச்சயத்தை ஆரம்பிச்சிருவோமா? ஆமா சம்பந்தி, நேரம் ஆயிட்டே இருக்குல்ல, நிச்சயத்தை ஆரம்பிச்சிருவோம். எங்க ஐயர் வெளில நிக்காரு, கூட்டிட்டு வாங்க.
ஐயா கிட்ட சொல்லிட்டேன், நேரா உள்ள வந்துருங்கன்னு.
மாப்பிள்ளை எங்க? செண்டு கிண்டு அடிச்சிட்டு நிக்கான்னு சொன்னாவ, இப்போ வந்துருவான்.
ஏ மாப்பிள்ளைக்கு மாலை எங்க?
ஏங்க இந்த இருக்க, எடுத்துட்டு வரேங்க.
மாப்பிள்ளைக்கு மாலை போடணும்ல, சரி எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
கோலம் கலைந்ததே, புது சோகம் பிறந்ததே, நீ இல்லாத வாழ்வு இங்கு காணல்தான். இதயமே இதயமே.
எங்க இருந்தாங்க மாலை? ஏன்டி அப்படி பார்த்துட்டு இருக்க? நேத்து திட்ட அப்படி திட்டிருக்கல்ல. நல்ல நேரம் டி, நேத்து குடு குடுன்னு கொடுத்துட்டேன். இல்லைன்னு வச்சுக்கையே இந்த கிறுக்கு பைய கலந்த நிப்பாட்டிருப்பான் டி. மூடு, நிப்பாட்டு. அவன் ஏதாவது வாய் திறந்தா எ- எங்க நேத்து நீ பேசும்போது ம்ஹும். பின்ன பேச சாதிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பேசுறவன கூட நம்பலாம், அமைதியில இருக்கிற நம்பவே கூடாது. ஏன்டி பையன் கட்டுற? சரி சரி, நிச்சயத்தை கவனி, அங்க நிச்சயத்தை நடக்குது. அவன் ஹாப்பியா தான் இருக்கான், நீ ரொம்ப டென்ஷன் எடுக்காத. ஏய், எனக்கு என்ன டென்ஷனு? எங்க ஐயர் வந்துட்டா பாருங்க.
எல்லாருக்கும் சோத்திரம்.
அ, வாங்க ஐயா, சோத்திரையா.
இவதான் மாப்பிள்ளையா?
ஆமா, எங்க வீட்டு மாப்பிள்ளை. சோத்திர சொல்லுடா.
வாங்க. சோத்திர சொன்னா வாங்கன்னு சொல்றான். என் வீட்டுக்கு ஐயர் வந்தாலே வெளியில ஓடிடுவானே. சரி, அப்போ நிச்சயத்தை ஆரம்பிச்சிருவோமா? ஆ, ஆ, ஆரம்பிச்சிருங்க ஐயா. தாவீது அவர்களின் பேத்தி டேவிட் அவர்களின் மகள் ரேச்சலுக்கும் இட்டமொழி ஈசாக் அவர்களின் புதல்வன் திரு கிங்ஸ்லின் அவர்களுக்கும் பெரியவர்களால் திருமணம் செய்யலாம் என நிச்சயிக்கப்பட்டு இன்று நிச்சயதார்த்தம் நடைபெற இருக்கிறது. உங்கள யாருக்காவது ஆட்சேபனை இருந்தா அதை இப்பவுமே சொல்லுங்க.
டி, உனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கா டி? கொன்னே போட்டுருவேன். நானே இந்த நிச்சயத்தை எப்படியா நடக்கணும்னு இருக்கேன். சோமட்டி.
சரி, அப்போ நம்ம பிரேயர் ஆரம்பிச்சு நிச்சயதார்த்தத்தை ஆரம்பிச்சிடலாம். ஆ சரிங்க ஐயா. ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டின் படி ஏற்ற துணையை உனக்கு உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இதே நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான். அவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள். கிங்ஸ்லியும் ரேச்சலும் ஒரே மாம்சமாய் இருக்கணும். நீங்க உருவத்துல வேணா ரெண்டா தெரியலாம், ஆனா உள்ளத்தால ஒன்னா இருக்கணும். அதான் கர்த்தர் தெளிவா சொல்றாரு. என்ன கிங்ஸ்லின், இருப்பீங்களா என்ன? உங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்க. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தான் நீங்க ரெண்டு பேரா தெரியணும், ஆனா நீங்க உள்ளத்துல ஒன்னா இருக்கணும். அததான் கர்த்தர் விரும்புறாரு. என்ன ஒன்னா இருப்பீங்களா என்ன?
அத்தனை நேரம் என்ன பேச்சு பேசுவான்?
ஐயோ, மானத்தை வாங்குறானே.
அம்மா ரேச்சலே,
இருப்ப.
இன்னைக்கு கடவுள் சந்ததியில உங்களுக்கு நிச்சயதார்த்தம் பெரியவர்களால ஒன்று கூடி நடத்தப்படுது. இன்றிலிருந்தே நீங்க கிட்டத்தட்ட கணவன் மனைவி மாதிரிதான். நிச்சயதார்த்தம் முடிஞ்சாலே கணவன் மனைவி மாதிரிதான்.
அம்மா, தண்ணி தண்ணி வேணுமா?
இவனுக்கு என்ன ஆச்சுது? கிங்ஸி ஆண்டி இப்படி வேத்து போய் நிக்கா, வேத்து போய் நிக்கானா?
மாப்பிள்ளைக்கு யாராவது தண்ணி கொடுங்க.
அத்தி, இவன் என்னடி இப்படி வேத்து வேத்து போய் நிக்கிறான்? ஃபர்ஸ்ட் டைம் நிச்சயதார்த்தமா இருக்கும், அதான்.
நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க, ஒன்னும் டென்ஷன் ஆக ஒண்ணும் இல்ல.
வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், கேட்டியா கிங்ஸ்லின்?
மாப்பிள்ளைக்கு தண்ணி கொடுங்க, அவருக்கும் பல டென்ஷன் இருந்திருக்கும், கொடுங்க. என்ன கிங்ஸி, நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இன்னைக்கு நிச்சயத்தை முடிஞ்சா நீங்களும் ரேச்சலும் கணவன் மனைவிதான். மாலைய மோதிரம்லாம் கொண்டுட்டு வாங்க.
ஐயா, முத அவங்க கழுத்துல கிடக்க மாலைய ரெண்டு பேரும் மாத்த சொல்லுங்க.
ஆ சரி, அப்ப அதுக்கப்புறம் மோதிரம் மாட்டிக்கலாம். கிங்ஸி, உங்க கழுத்துல கிடக்க மாலைய நீங்க ரேச்சல் கழுத்துல போடுங்க. ரேச்சல், உங்க கழுத்துல கிடக்க மாலைய கிங்ஸின் கழுத்துல போடுங்க.
சரிங்க ஐயா.
நீ இல்லாத வாழ்வு இங்கு காணல்தான். இதயமே இதயமே.
ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிடுங்க.
கிங்ஸ்லின், உன் கழுத்துல கிடக்க மாலைய ரேச்சல் கழுத்துல போடுமா? கிங்ஸ்லின். அப்பா.
உன் கழுத்துல இருக்க மாலையை ரேச்சல் கழுத்துல போடு.
சரிங்கப்பா.
ரேச்சல், உங்க கழுத்துல இருக்க மாலைய கிங்ஸ்லின் கழுத்துல போடுங்க.
சில நாழிகை நீ வந்து போனது, என் மாளிகை அது வெந்து போனது. மின்னலே என் வானம் உன்னை தேடுதே.
என்ன டீ குறுக்குன்னு பாத்துட்டு இருக்க? நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிரும்ல? அதான் முடிஞ்ச மாதிரி தானே. இந்த ரெண்டு பேரும் மாலையை மாத்தினா புருஷன் பொண்டாட்டி தான். சரி சரி. சப்பா பயமாயிட்டுடி. இன்னும் ஏன் பயப்படுத? அதான் உன் சொல்லுக்கெல்லாம் வாடி இருக்கானே. வாயை மூடி. மாலையை எப்படி மாத்துவாங்க? அத மாத்த போறாங்கல்ல. ஆமா ரேச்சல் இவ்வளவு யோசிக்கிறா? மருமகளே, உன் கழுத்துல இருக்க மாலைய கிங்ஸின் கழுத்து போடுமா?
கிங்ஸ்லின். அப்பா, மாலைய மாத்திக்கையா.
நான் எத்தனையோ நிச்சயத்தை நடத்தியிருக்கேன். மாலையை மாத்துங்களும் ரெண்டு பேரும் மாத்திருவாங்க. இங்க இவ்வளவு நேரம் ஆகுது.
அம்மா இசை. சொல்லுங்க ஆண்டி. அவனுக்கு விவரம் தெரியாது. அவன் கழுத்துல கிடக்கிற மாலையை எடுத்து கிங்ஸின் கழுத்துல போடணும். நீ அதை கொஞ்சம் கலத்தி கொடுமா. அவன் கழுத்துல கிடக்க மாலையை நீ கலத்துமா? என்னடி நான் எப்படி? சரி கலத்து போ. ஏமா ஜபா, நீ ரேச்சல் கழுத்துல கிடக்கிற கழுத்துமா? வா. நீ விட்டு வைக்கலையா? ஐடியா கொடுத்தது ஒரு குத்தமா. வாமா, அவ கத்திர மண்டல பூ வச்சிருக்கால, பிஞ்சிட கூடாது. நீ வாமா, வந்து கலத்தி கொடுமா. சரிங்க ஆண்டி.
மூச்சு வாங்கினேனே, உள் மீது தூங்கினேனே, இல்லாத எல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே, நிலாவ நாளும் தேடும் வானம் நான்.
கலத்திட்டேன் ஆண்டி. நீ வாமா, ரேச்சல் கழுத்தை கலத்துமா. ஏன்டி அ- அதையும் நீனே கலத்திர, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கட்டி. இவ எங்க பார்த்துட்டு இருக்கா? எட்டி இசை. அம்மா, ரேச்சல் கொஞ்சம் கலத்துமா. ரேச்சல் கொஞ்சம் கொனி, நான் கலத்துதேன். ம், பார்த்து கலத்துடி. ஏய், பின்ன ஜட பண்ணி வச்சிருக்காங்க, வலிக்குது, பார்த்து கலத்து. ம், சரி.